சேரர்கள் தங்கள் தலைநகர் வஞ்சியிலிருந்த வெள்ளிமாட அரண்மனையின் அரண்களில் ஒன்றான பொட்டல் போர்க்களத்தை சுற்றிலும் போர் மற்றும் படைகள் தொடர்புடைய பல ஊர்களை உருவாக்கியிருந்தார்கள். போரில் தோற்கடிக்கப்பட்ட எதிரிகள் கைது செய்யப்பட்டு பின்னர் தலை மொட்டை அடிக்கப்பட்டு ஒரு இடத்தில் சிறை வைக்கப்பட்டு போர் ஒப்பந்தப்படி நடத்தப்பட்டார்கள். அதற்காக ஒரு ஊரை உருவாக்கி அதற்கு குஞ்சிலன்காடு என்று பெயரிட்டிருந்தார்கள் சேரர்கள். குஞ்சி என்றால் குடுமி, இலன் என்றால் இல்லாதவன் என்று பொருள். சங்க காலங்கள் தொட்டே பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த ஊர் இன்றும் குஞ்சிலன்காடு என்றே அழைக்கப்படுகிறது. போர்க்கைதிகளும் அரச காவலர்களும் சிறைச்சாலைகளும் கூடங்களுமாயிருந்த சங்கக்காலத்து ஊர்குஞ்சிலன்காடு இப்போது இவ்வாறாக மாறியிருக்கிறது. போரில் வெற்றியடைந்த தங்கள் படைகளை ஊக்குவிக்கும் வண்ணம் அவர்களுக்கு பூ மாலைகள் சூடி விருந்து படைத்து சிறந்த வீரர்களுக்கு பரிசுகள் அளித்து மேன்மைப்படுத்தினார்கள் சேரர்கள். அதற்காக ஒரு இடத்தை உருவாக்கி அந்த இடத்திற்கு பூமூட்டான்விளை என்று பெயரிட்டிருந்தார்கள் சேரர்கள். முட்டுதல் என்றால் செலுத்துதல் என்று பொருள். சங்க காலங்கள் தொட்டே பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த இடம் இன்றும் பூமூட்டான்விளை என்றே அழைக்கப்படுகிறது. போரில் வெற்றி வாகை சூடிய பல படைத்தலைவர்களையும் தளபதிகளையும் வீரர்களையும் மேன்மைப்படுத்திய சேரர்களின் சங்கக் காலத்து ஊரான பூமூட்டான்விளை இப்போது இவ்வாறாக மாறியுள்ளது.
போர் வரிசைகளான அடிமுறை, குத்துமுறை, வர்மம், சிலம்பம், வேல்வீச்சு, வாள்வீச்சு, வில்வீச்சு போன்ற போர் முறைகளில் தேர்ச்சி அடைந்திருந்தார்கள் சேரர்கள். அது மட்டுமல்லாமல் அவற்றினுள் அடங்கியுள்ள வைத்திய முறைகளையும் ஆதிகாலம் தொட்டே அறிந்து தேர்ந்திருந்தார்கள் சேரர்கள். தொப்புள் கொடி வைத்தியம் என்பது தமிழர்களின் பண்டைக்கால அறிவியல். அதில் தேர்ச்சி பெற்றவர்களாயிருந்தார்கள் சேரர்கள். பண்டை காலத்தில் குழந்தை பிறந்த பின்னர் காய்ந்து விழும் தொப்புள் கொடியை தாயத்தில் அடைத்து கையிலோ கழுத்திலோ இடுப்பிலோ அணிவித்திருந்தார்கள். குழந்தைகள் வளர்ந்து முதியவர்கள் ஆகும் வரை இத்தாயத்து அவர்களோடிருந்தது. குணப்படுத்த முடியாத நோய்கள், தீராத வியாதிகள், பழுதடைந்த உள் உறுப்புகள் போன்றவற்றை சரிசெய்ய இறுதி முயற்சியாக தொப்புள் கொடி வைத்தியம் செய்தார்கள் பண்டைய தமிழர்கள். தாயின் வயிற்றில் நாம் கருவாக இருந்து வளர்ச்சியடைந்த போது நமது அனைத்து உடல் உறுப்புகளையும் உருவாக்கம் செய்து இயங்க செய்தது தொப்புள் கொடி வழியாக நம் உடம்பிற்குள் வந்த இரத்தத்தில் உள்ள உயிரணுக்களாகும். நாம் நோய்வாய்ப்பட்டு அல்லது காயப்பட்டு அதனால் பாதிக்கப்படும் உயிரணுக்களை காய்ந்து போன நமது தொப்புள் கொடியின் மூலம் உயிர் பெற செய்வதே தொப்புள் கொடி வைத்தியம். இன்றைய மருத்துவத்தில் பல ஆயிரம் வருடங்கள் பழமையான தமிழர்களின் தொப்புள் கொடி வைத்தியத்தை கடந்த நூறு ஆண்டுகளாக பல ஆராய்ச்சிகள் செய்து அதற்கு ஸ்டெம் செல் தெரப்பி மற்றும் ட்ரீட்மெண்ட் என்று பெயரிட்டிருக்கிறார்கள். சங்கக்கால சேரர்கள் போரில் காயம்பட்ட வீரர்களுக்கு வைத்தியம் செய்ய ஒரு ஊரை உருவாக்கியிருந்தார்கள். அங்கு போரில் ஏற்பட்ட விழுப்புண்கள், முறிவுகளுக்கான வைத்தியங்கள் மட்டுமல்லாமல் படுகாயம் அடைந்து உடல் மற்றும் உள்ளுறுப்புகளில் கடும் சேதம் அடைந்த வீரர்களுக்கு தொப்புள் கொடி வைத்தியம் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டதால் அந்த ஊருக்கு கொப்புளான்விளை என்று பெயரிட்டார்கள் சேரர்கள். தொப்புளுக்கு ஆதிகால தமிழ் பெயர் கொப்பூழ்.
சங்க காலங்கள் தொட்டே பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த ஊர் இன்றும் கொப்புளான்விளை என்றே அழைக்கப்படுகிறது. பல ஆசான்களையும் வைத்தியர்களையும் வைத்திய சாலைகளையும் மருந்து கூடங்களையும் கொண்டிருந்த சங்கக்காலத்து ஊரான கொப்புளான்விளை இப்போது இவ்வாறாக மாறியுள்ளது.